உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டு பெண்கள் வந்து இதை பற்றி விமர்சனம் பண்ணாங்க, உள்ள தள்ளிட்டாங்க.
ம்.
அதனால் இதை பற்றி இந்த விவகாரத்தை பற்றி ஒரு இராணுவ ரிட்டையர் ஜ ஜெனரல் வந்து ஒரு பத்து புக்கை எழுதி வெளியிட்டார், பேன் பண்ணிட்டாங்க, பேசக்கூடாதுன்றாங்க. அதனால் நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் அவன் அறிவான், அவ்வளோதான் நம்ம சொல்லலாம். ஒரு விஷயம் மாத்திரம் சொல்லலாம். நீ தானே சொன்ன kashmir அமைதி திரும்பி விட்டது, இப்போ அப்படியே சாந்த தாண்டவமாடுது, எங்கே பார்த்தாலும் புறாக்கள் பறக்கின்றன, சுற்றுலா போங்கள்னு சொன்னது உங்கள் amitshah. உன்னை நம்பி தானே போனாங்க. இன்றைக்கி வரலாம் அந்த குடும்பத்தை நீங்கள் யாரும் போய் பார்த்த மாதிரியே தெரியல. ராகுல் காந்தி ஒரு ஆள் தான் போய் பார்த்துருக்கேன். இந்த போருக்கு நாங்கள் ஆதரவு. அது ஏன் pakistan மாத்திரம்? சைனா மேலேயும் காட்டு, இலங்கை மேலேயும் காட்டு. தமிழர்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் தினசரி கைது செய்யப்படுகிறார்கள், போட்டெல்லாம் உடைக்கிறாங்க, வாழ்வாதாரம் இல்லாமல் இப்போ பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. அங்கேயும் காட்டு, சிங்களவர்கள் வெளியேற வேண்டும் சொல்லு. முழு ஆதரவு. pahalham நடந்த இது தீவிரவாதத்துக்கு முழு ஆதரவு. மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கீங்க.
ம்.
அது எங்கே கொண்டு போய் விடுன்னு தெரியாது. எதுக்காக ஆரம்பிச்சிங்களோ அதை எங்கே கொண்டு போய் விடுமோ அதை அதுக்கான பலன்களை அனுபவிப்பீங்க.
கண்டிப்பா சார்.
இருபத்தி ஆறு அப்பாவி மக்களை கொன்ன பாவம் அவ்வளோ சுலபமாக விடாது.
ம். retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், pahalham தாக்குதலுக்கு pahalham தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு அதை பற்றிய செய்திகள் அதிகம் வந்து கொண்டே இருக்கு. ஒரு போர் பதற்றம் அந்த சூழல் நிலவிக்கிட்டே இருக்கு. எப்போ வேணாலும் அது வெடிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலை இருந்து கொண்டே இருக்கு. இப்பொழுது கூட வந்து உத்தரப்பிரதேசத்தில் அந்த போர் ஒத்திகை நடக்குது. அந்த விமானங்கள்லாம் தரையிறக்கி பார்க்குற பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? கடந்த காணொலியே நம்ம பேசியிருந்தோம், சிந்து நதி ஒப்பந்தம் இதெல்லாம் ரத்து, சிம்லா ஒப்பந்தம் ரத்து, இதெல்லாம். அதை தொடர்ந்து நிறைய அந்த தீவிரவாதிகளோட முகங்கள், அட்டைகள் இது எல்லாமே போடப்பட்டிருக்கு.
அதான்
pakistan உம் தயார் நிலையில இருக்குன்னு சொல்லப்படுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது, அவ்வளோதான்
தலையெழுத்துன்னு ஒன்று இருந்தா
அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். அந்த காலத்துல எல்லாம் நம்ம வந்து தைரியமாக பேசலாம், விமர்சனம் பண்ணலாம். இப்போல்லாம் பேச முடியாது.
ஏன் பேச முடியாது?
உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டு பெண்கள் வந்து இதை பற்றி விமர்சனம் பண்ணாங்க, உள்ள தள்ளிட்டாங்க.
ம்.
அதனால் இதை பற்றி இந்த விவகாரத்தை பற்றி ஒரு இராணுவ ரிட்டையர் ஜ ஜெனரல் வந்து ஒரு பத்து புக்கை எழுதி வெளியிட்டார், பேன் பண்ணிட்டாங்க, பேசக்கூடாதுன்றாங்க. அதனால் நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் அவன் அறிவான், அவ்வளோதான் நம்ம சொல்லலாம். ஒரு விஷயம் மாத்திரம் சொல்லலாம். யுத்தங்கிறது வந்து நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னா நான் ஜெயிக்கிறதா இருக்கிறது இல்லை. இன்றைக்கி காலத்தில் நடந்ததுன்னா ரெண்டு பேரும் தான் நாசமாக போகிறோம். அவ்வளோதான் நான் சொல்லுவேன், அவ்வளோதான் சொல்லுவேன். யுத்தம் வந்து ஒரு காலத்தில் தீர்வுகளாக இருக்கும். இன்றைக்கி அது தீர்வுகள் இல்லை, ஆரம்பங்கள். என்னைக்காவது இஸ்ரேலும் பாலஸ்தீனும் ஒன்றா சேர்ந்துருச்சா?
இல்லை,
என்னைக்காவது ரஷ்யாவும் அமெரிக்கா ஒன்றா சேர்ந்துட்டாங்களா?
வாய்ப்பே இல்லை.
ஒன்றுமில்லாத ஒரு உக்ரைன் வந்து ஒரு மா ரஷ்யாவை தாண்டி காட்டிக்கிட்டு இருக்கு. மைட்டி அமெரிக்கா வியட்நாம் கிட்ட ஆட்டம் போட்டாங்க அந்த காலத்துலேயே. என்ன பண்ண முடியும்? அமெரிக்கா கிட்ட இல்லாத ஆயுதமா என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் யோசிக்கணும். எதுக்காக நடத்துறீங்கிறது தெரியும். இந்த யுத்தத்தின் பின்னணியில் என்ன இருக்குதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பேசியாச்சு, விஷயம் பூரா வெளியே வந்துருச்சு. அதுக்காக பல இது நானும் நான் அடிக்கிற பார்க்குறேன், நீ அடிக்கிற பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னும் எவ்வளோ நாள் நடக்குங்கிறது எங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். இதுக்கு மேலே நம்ம பேசவும் முடியாது.
இல்லை, அமெரிக்க அதிபர் வந்து இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்று அவரு ஒரு இது பண்றாரு சொல்றாங்க. அதை பத்தியுமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு ஆதரவு அமெரிக்கா கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
அமெரிக்கா இன்னைக்கு வந்து ஸ்பெண்ட் ஃபோர்ஸுங்க.
ம்.
அவங்கள நம்பி இறங்கின உக்ரைன் அவங்க கை விட்டுட்டாங்க. உக்ரைன் எதுக்காக போர் நடக்குது? அமெரிக்காவோட இராணுவ ஒப்பந்தம் வச்சுக்கிட்டாங்கிறத எதிர்த்து தான் மாஸ்கோ சண்டைக்கு வருது. அந்த நாட்டையே கை விட்ட போது அப்புறம் வந்து உங்களை வந்து காப்பாற்றுவார் ட்ரம்ப்னு நினச்சிங்கன்னா சரி. சமீபத்தில் தானே ஒரு ஐநூறு குஜராத்திகளை வந்து காலில் விலங்கு போட்டுட்டு அமிச்சார் அவர். அதுக்கு பிராயச்சித்தமாக பண்ணுறாரு. அப்போ வராத கோபம் இப்போ வருது. சைனாக்காரன் வந்து உள்ளே வந்து உக்காந்துட்டான். அருணாச்சல பிரதேசத்துலேருந்து உள்ளே வந்து உட்காந்து இந்த அரு அந்த கிராமங்கள்லாம் உருவாக்கி அவனுடைய மேப்லேயே எங்கள் பகுதின்னு சொல்லிட்டான். அங்கேயே நம்முடைய இராணுவத்தினர் பல பேர் கொல்லப்பட்டார்கள். நம்ம என்ன பண்ணிட்டோம்? அவ்வளோ எதுக்குங்க? இலங்கையில் இருக்கிற நம்ம மீனவர்களை தினம் வந்து கைது பண்ணி உள்ள தள்ளுறான், மீனவர்களை படகுகளை உடைக்கிறான். நம்ம ஒன்றும் சிங்களவர்கள் வெளியேறுன்னு சொல்லவே இல்லை. அவங்கள இந்த குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லலையே. தமிழ்நாட்டுக்காரன் இல்லையா? அதெல்லாம் கேள்வி. அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் விடுங்க. ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணுறாங்க. என்ன காரணத்துக்காக பண்ணுறாங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அது நான் இந்த நான் நாளை
பாகிஸ்தானியர்கள் இந்தியாவிலிருந்து உடனடியாக வெளியேறணும் அப்படின்னு.
என்ன ஆகிட போகுது? தீவிரவாதி யாருன்னு பிடிக்கலையே. இன்னைக்கு ஒன்று ஒரு கைது கூட நடக்கலையே, யாருன்னே தெரியலையே. புல்வா புல்வாமாவில் வந்து இராணுவத்தினரை தான் கொண்டாங்க.
pakistan முக்கிய இராணுவ தளபதி
இங்கே ப பப்ளிக்கை கொண்டு இருக்காங்க. நீ தானே சொன்ன kashmir அமைதி திரும்பி விட்டது, இப்போ அப்படியே சாந்த தாண்டவமாடுது, எங்கே பார்த்தாலும் புறாக்கள் பறக்கின்றன, சுற்றுலா போங்கள்னு சொன்னது உங்கள் amitshah. உன்னை நம்பி தானே போனாங்க. இன்றைக்கி வரலாம் அந்த குடும்பத்தை நீங்கள் யாரும் போய் பார்த்த மாதிரியே தெரியல. ராகுல் காந்தி ஒரு ஆள் தான் போய் பார்த்துருக்காரு, வேறு யாரும் பார்த்த மாதிரி தெரியல. இருக்கட்டும்,
இல்லை, இராணுவத்தினருக்கு சுதந்திரமான இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, என்ன வேணாலும் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கிறதாவும் நேற்றைய அனைத்து கட்சி இதில் பேசிட்டு முக்கிய தலைவர்களெல்லாம் பேசிட்டு அறிக்கையும் கொடுத்துருக்காங்க.
நல்லது தான்.
இராணுவத்தினால தீர்வு நடக்கும்னாக்கா நல்லது தான். நாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு ஆங்கில பழமொழி இருக்குது, வயலன்ஸ் பிகெட்ஸ் வயலன்ஸ். வன்முறை இன்னொரு வன்முறைக்கு தான் வித்திடும். நீங்கள் இராணுவ முயற்சி எடுத்தீங்கன்னா அதை எங்கே கொண்டு போய் விடுங்கிறது யோசனை.
அவங்களும் தயார் நிலையில இருக்கிறதாவும் அவங்களும் சொல்றாங்க. அவங்களுடைய பிரதமரும் அதே கருத்தை தான் வலியுறுத்துறாரு.
அதை அப்போ நான் பார்க்கணும், என்னன்னு பார்க்கணும்.
இல்ல யாருக்கு பாதிப்புன்ற ஒரு கேள்வி.
பாதிப்பு கடைசியில் தான் தெரியும், கடைசியில் தான் தெரியும்.
ம். இல்ல அவங்களோட நம்ம தயார் நிலையில இருக்கோமா? நம்மள்ட்ட அதை விட அதிகமான போர் படைகள்லாம் இருக்கு.
யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? நிஜமாவே ஓ இதுதான் நடக்க போகுதா, இல்லை அந்த தெருவில் பா பண்ணுவாங்க இந்த ரெண்டு பேட்டை ரவுடிங்க வர்றியா பார்த்தரலாம் வர்றியா பார்த்தரலான்னு அது மாதிரி கூட இருக்கு மிரட்டல்.
இல்ல, இதற்கு முன்னாடி நடந்திருக்குல்ல சார், பல போர்கள்லாம் நடந்திருக்குல்ல.
அதாவது
kashmir ஐ மையமாக கொண்டே மூணு நான்கு போர்கள் நடந்திருக்கு இல்லையா?
இப்போ இப்போ இந்த ஒப்பந்தமெல்லாம் ரத்தாயிடுச்சுன்ட்டாரு. அதை தான் நம்ம ஆளுங்க என்ன கேட்குறாங்க, அப்போ கச்சத்தீவு திருப்பி வாங்கி கொடுன்னு கேட்குறாங்க. அந்த ஒப்பந்தமும் ரத்தாயிடுச்சு இல்லை, சிம்லா ஒப்பந்தம் ரத்தாயிடுச்சுன்றாங்க. சரி, க க சிந்து நதியிலேருந்து தண்ணி விட மாட்டேன்றாங்க. சரி, பிரம்மபுத்திராவிலேருந்து தண்ணி விட மாட்டேன்னு சைனா டேம் கட்டிப்பிடிச்சு, அதுக்கு என்ன பண்ணீங்க? இப்போ தான் நான் ஆறு மாதத்துக்கு முன்னாடி கட்டிவிட்டாங்க, தண்ணி விட முடியாதுட்டாங்க. அங்கே போகிற இடம் இல்லையா? இதெல்லாம் கேட்கக்கூடாது. இதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த போராட்டத்தை வந்து சைனா மேலேயும் காட்டுங்க, இலங்கை மேலேயும் காட்டுங்க. இந்த போருக்கு நாங்கள் ஆதரவு. அது ஏன் pakistan மாத்திரம்? சைனா மேலேயும் காட்டு, இலங்கை மேலேயும் காட்டு. தமிழர்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் தினசரி கைது செய்யப்படுகிறார்கள், போட்டெல்லாம் உடைக்கிறாங்க, வாழ்வாதாரம் இல்லாமல் இப்போ பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. அங்கேயும் காட்டு, சிங்களவர்கள் வெளியேற வேண்டும் சொல்லு. முழு ஆதரவு. pahalham இல் நடந்த இது தீவிரவாதத்துக்கு முழு ஆதரவு. pakistan ஐ எப்படி வெளியேற்றினாயோ அதே போல் சீனாவை வெளியேற்று, அருணாச்சல பிரதேசத்துலேருந்து வெளியே ஏறணும் அப்படின்னு சொல்லு. அதே மாதிரி இலங்கை வெளியேறணும்னு சொல்லு. முழு ஆதரவு. உங்களோட உங்கள் உங்கள் கையை பற்றி கொண்டு நாங்கள் நிற்கிறோம், வாருங்கள் போரிடுவோம். அவ்வளோதான்,
அதை தவிர வேற எதுவும் இல்லை சொல்றதுக்கு இல்லை.
இவ்வளோதான். அவன் பண்ணது தப்புன்னா இந்த தப்பு மாத்திரம் நீ அலோவ் பண்ணிட்டு இருக்கங்கிறதான் கேள்வி.
இல்ல வெ- வெளியுறவு கொள்கை ரொம்ப மோசமா இருக்குன்னு நீங்க கடந்த காணொலியில கூட சொன்னீங்க. நமக்கு எந்த நாட்டோடையுமே நட்பு இல்லை அப்படின்னு சொல்றீங்களே, அது
அது அது நான் இதை பெரிய பெரிய டிவில இல்லாமல் நான் பேசியிருக்கிறேன்.
ம்.
இராணுவ அதிகாரிகளை வச்சுக்கிட்டு பேசணும். pakistan பக்கத்து நாடு விரோதி, பங்களாதேஷும் பக்கத்து நாடு விரோதி, நேபாள் பக்கத்து நாடு விரோதி, இந்த பக்கம் கீழே இலங்கை ஒரு து சுண்டாக்கா நாடு விரோதி, மால்டீவ்ஸ் அடையாளம் தெரியாத நாடு விரோதி. வரக்கூடாதுன்னாங்கல்ல, மோடி வர்றேன்னாரு, வரக்கூடாதுன்னு மால்டீவ்ஸ். சுற்றி இருக்கிற எந்த நாடுமே உங்ககிட்ட இல்லையே. என்ன ஒரு வேடிக்கைன்னா, அமெரிக்கா சீனாவோட நட்புறவு வச்சுக்கணுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதோட சீனாவா ஒரு நாடாகவே அங்கீகாரம் கொடுக்காம அமெரிக்கா வச்சுக்கிட்டு இருந்தது. நிக்சன் வந்து பிரசிடெண்ட்டாக வந்தபோது அமெரிக்கா சீனாவோட நட்பாக போகிறதுன்னு முடிவு எடுத்த போது இந்தியாவை மூலமாக தான் அவர் போயிருக்கணும். இந்தியாவுக்கே தெரியாது. pakistan ஏற்பாடு பண்ணி சைனாவில் போய் நட்புறவு பாராட்டுறாரு. இந்தியா ஷாக் ஆச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்தியா சைனா இந்தியா மீது படையெடுத்த போது அமெரிக்கா தான் நம்மளை காப்பாற்றுச்சு, ஐசனோவர் தான் காப்பாற்றினார். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் வந்து சைனா கிட்ட சண்டைக்கு போனீங்கன்னா யாருக்கு ஆதரிக்க வருவா? இப்போ இதுலேயே அவர் ட்ரம்ப் உங்களை சப்போர்ட் பண்ணலையே, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக போகணுன்னு தானே சொல்கிறேன்.
இப்போ இதுவா சமாதானமா போங்க.
சமாதானம் போங்க, யார் கை கொடுக்குறா? இதெல்லாம் இருக்குல்ல. எந்த துணிச்சலில் நீங்கள் சண்டைக்கு போகிறீங்கிறது தெரியல. மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கீங்க.
ம்.
அது எங்கே கொண்டு போய் விடுன்னு தெரியாது. எதுக்காக ஆரம்பிச்சிங்களோ அதை எங்கே கொண்டு போய் விடுமோ அதை அதுக்கான பலன்களை அனுபவிப்பீங்க.
கண்டிப்பா சார்.
இருபத்தி ஆறு அப்பாவி மக்களை கொன்ன பாவம் அவ்வளோ சுலபமாக விடாது.
ம்.
அவ்வளோதான் நான் சொல்றேன்.
இதற்கு முன்னாடி அந்த நடந்திருக்கும் இல்லையா போர்கள்லாம், kashmir ஐ அடிப்படையாக வைத்து நடந்த அப்பெல்லாமே கூட இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தது.
kashmir அடிப்படையாக வந்து நடந்த போர்கள் வந்து பெருசாக நடக்கலை.
ம்.
இது எல்லாமே kashmir ஐ சுற்றி நடந்தது தான். இந்தியாவும் pakistan உம் அடிச்சுக்கிட்ட போது லாகூர் வரலும் நம்ம போய் பிடிச்சிட்டோம். லாகூர் வரலும் பிடிச்சிட்ட பிடிச்சி லாகூர் போலீஸ் ஸ்டேஷனில் இந்தியா கொடி பறந்துருச்சு. அப்போ தான் தாஷ்கண்ட் ஒப்பந்தம், அயூப் கானும் லால் பகதூர் சாஸ்திரியும் தாஷ்கண்ட் அந்த ஊர் தான் நினைக்கிறேன். அந்த ஊரில் ஒப்பந்தம் பண்ணும்போது லால் பகதூர் சாஸ்திரி ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டார். அப்போ வந்து அவருடைய உடலை அந்த கல சவப்பெட்டியை தூக்கிட்டு போனது வந்து அயூப் கான் தூக்கிட்டு போனார். அதுக்கப்புறம் தான் அந்த இந்தோ pakistan war அப்படின்னு நின்றுச்சு. அப்போ தான் நான் வந்து குகநாதன் பெரிய எழுத்தாளர், சினிமா ப்ரொடியூசர் எல்லாம் இருக்கார், அவர் எழுதின போர்ப்பறைங்கிற ஒரு நாடகம் அவர் எழுதி எழுதினார்.
பி சி குகநாதன். ம்.
அந்த நாடகத்தை எங்ககிட்ட கொடுத்தாரு. அந்த நாடகத்தை நாங்கள் வந்து அரங்கேற்றி எல்லா அவார்டும் வாங்கினோம் போட்டியில். அது அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பிரச்சனை, இதை வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த நாடகத்தை போடணும்னு pakistan வார அடிப்படையாக வச்சு இது பண்ண அதை போடலான்னும் போது அந்த தாகு தாஷ்கண்ட் ஒப்பந்தம் வந்து அந்த நாடகம் நின்றுச்சு. அது இப்போ கூட வந்து குகநாதன் வந்து அடிக்கடி அதை போடுவார். அதில் நான் நான் தான் அதை வந்து இயக்கி நடித்ததெல்லாம் நான் பண்ணேன். துரைசாமின்னு ஒரு தான் ஏற்பாடு பண்ணது பூரா துரைசாமிங்கிறார் என்னுடைய வகுப்பு ஜூனியரு, அவங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து நடித்தது. எல்லா அவார்டும் வாங்கினாங்க. அதில் வேடிக்கை என்னன்னா, முக்கிய நடிகர்கள் எல்லாத்துக்கும் அவார்டு கிடைச்சது என்னை தவிர.
ம்.
அப்புறம் தான் அவங்க கேட்டாங்க, யார் இது கேட்கறது? நான் தான். நீங்கள் அவார்டு ஏன் கொடுக்கல, அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, எத்தனை அவார்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறுத்தி விட்டாங்க. அது அப்படி போச்சு, அது வேறு விஷயம்.
ம், ம், ம்.
அது சொல்கிறேன், அந்த போர்ப்பறைங்கிற ட்ராமா இன்னும் இருக்குது என்கிட்ட. அந்த படங்கள்லாம் இருக்குதா என்னன்னு தெரியல. அது அந்த ட்ராமா ரொம்ப பிரபலமாக நடந்தது. அப்போ அந்த அந்த சமயத்தில் வந்து இந்திய அரசாங்கம் வந்து, தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த நாடகத்தை போடணுன்னு எங்களுக்கு இப்போ ப்ரோக்ராம் போட்டு கொடுத்துறாங்க. மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன் நான், ஃபோர்த் இயர் படிக்கிறேன். அப்போ இது மாதிரி போட்டாங்க. அப்புறம் ப நின்றுச்சு. இதெல்லாம் வந்து அந்த அப்போ நடந்த சம்பவங்கள். அப்போ வந்து கீழர் பிரதர்ஸ்ன்னு இருந்தாங்க, ஆங்கிலோ இண்டியன்ஸு. பல pakistan விமானங்களை தூளாக்கி உடைச்சாங்க. அப்போ வந்து பேட்டன் டேங்க்குன்னு ஒன்று இருந்தது. அந்த பேட்டன் டேங்க் வந்து யாராலையுமே அழிக்க முடியாத அளவுக்கு எல்லா ப்ரூஃபும் வச்ச ஒரு டேங்க், மா மிக நவீனமான டேங்க்குன்னு பேர் அதுக்கு. அந்த டேங்கை நம்ம ஆளுங்க போய் சர்வசாரமாக உடச்சி கட்டிவிட்டாங்க. அப்போ தான் தெரிஞ்சது பேட்டன் டேங்க் ஒரு குப்பை, ஏமாற்றி வித்துவிட்டாங்க. அதை pakistan நம்பி அதை நம்பிக்கிட்டு தான் இறக்கி மாட்டிக்கிட்டாங்க. இதெல்லாம் நடந்தது. அப்போ அந்த சமயத்தில் நிறைய படங்கள் வந்து, உஸ்னே கஹாத்தான் ஒரு ஹிந்தி படம், அவள் சொன்னாள், அதான் அந்த அர்த்தம் அதுக்கு. அதில் என்னன்னா, pakistan வீரனை வந்து ஒரு இந்திய வீரன் காப்பாற்றுவான். என்னன்னு போது அந்த pakistan வீரனை வந்து அந்த கதாநாயகியை லவ் பண்ணியிருப்பான். இவனும் அவளை லவ் பண்ணியிருப்பான். பட் அவள் அவனை தான் ஏற்றுக்குவான். அவளுக்காக இவன் தான் உயிரை கொடுத்து அந்த pakistan வீரனை காப்பாற்றுற மாதிரி கதை. இந்த மாதிரிலாம் அந்த அந்த படங்கள்லாம் வந்தது. இது திரையுலகத்தில் வந்தது. அப்போ வந்து எல்லோரும் வந்து அதான் நம்ம நடிகர்கள் தான் சொ தெரியாதா, கேமரா முன்னாடி ஆ ஓ எல்லாம் பண்ணிட்டு போயிட்டு முடிச்சுக்கிட்டாங்க. அதோட முடிச்சுக்கிச்சு. ஆனால் நடந்தது ஒரு இருபது நாள் தான். இருபது நாள் எல்லாமே ரஷ்யா தலையிட்டுச்சு. ரஷ்யா சொன்னதுக்கப்புறம் கேட்டுக்கிட்டு பேசாமல் உடனே எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம மறந்துட்டோம்.
இல்ல, இப்ப அப்ப ரஷ்யா தலையிட்டது மாதிரி இப்போ அமெரிக்கா தலையிட்டா இது சமாதானம்.
அமெரிக்கா தலையிடலையே, சமாதானம் போங்கன்ட்டு போயிடுச்சு.
ம்.
அவங்க உடனே கூப்பிட்டாங்க ரெண்டு பற்றியும். அயூப் கானையும் வரவழைச்சிட்டாங்க, லால் பகதூர் சாஸ்திரியும் வரவழைச்சிட்டாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டாங்க. சமாதானம் அது என்னன்னாக்க, சமாதான ஒப்பந்தம் கையெழுத்து ஆக்கி எல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு புறப்பட போகிறாங்க ரெண்டு பேரும். புறப்படும் போது தானே லால் பகதூர் சாஸ்திரி ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டார்.
ம்.
சமாதான ஒப்பந்தம் கையெழுத்தாயிடுச்சு, ஆயிட்டு புறப்பட போகிறாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் பிளேன் ஏற போகிறாங்க. அப்போ அதை இறந்துட்டார். ஆக ஆரம்பிச்சது ஒரு ஒரே மாதத்துல எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ இவங்க போகிற பக்கம் பார்த்தாக்கா இருபத்தொம்பதாம் வருஷம் வரலும் நடக்கும் போட்டிருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும்.
அது வரலும் நடக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் நின்றுடும்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.